அனைவருக்கும் வணக்கமுங்க. மீண்டும் ஐயாவினுடைய வாழ்க்கை வரலாறு வீடியோவை உங்கள் முன்னால், அதாவது ஐயாவினோட உண்மையான வீடியோக்களை இதில் வர்றது ரொம்ப சிறப்பு. அதாவது ஐயாவை நேரில் பார்க்க முடியாதவங்களுக்கு எல்லாமே இதுபோல் நிறைய வீடியோக்கள் நம்ம கலச மீடியாவில் வந்திருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பக்தி பரவசத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதே பார்த்திங்கன்னா போன வீடியோவோட தொடர்ச்சி தான் இது. அதாவதுங்க ஐயா வந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் இடும்பன் மலை அடிவாரத்தில் தன்னை முருகனுடன் இணை இணைத்தது மட்டும் இல்லாமல் போகரின் ஆசையுடன் ஜீவசமாதி ஆனார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பக்தர்கள் பார்வைக்கு சாமிகளை வச்சுருந்தாங்க. அது எங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் புடை சூழ ஐயா மோகன் தோட்டத்தில், மோகன் ஐயா தோட்டத்தில் முறைப்படி ஜீவசமாதி செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமிகள் ஜீவசமாதி, சாமிகளோட ஜீவசமாதிக்கு சென்றால் நல்ல மாற்றம் நிச்சயம். இவரினுடைய ஜீவசமாதி ஒரு நல்ல அதிர்வலைகளை நன்றாக உணர்த்துகிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் படையெடுத்து வருகிறார்கள். வார இறுதி நாட்களில், விசேஷ நாட்களில் பல லட்சம் பக்தர்கள் வந்து வந்த வண்ணமாகவே உள்ளார்கள். மக்களின் பாவங்களை போக்கி புண்ணிய கணக்கை துவங்கி வைக்கும் அற்புத ஆற்றல் நிறைந்த சத்குரு கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் ஜீவசமாதியை தேடி வருகிற ஒவ்வொருவரும் புண்ணியம் பெறுகிறார்கள் என்பது நிதர்த்தமான உண்மை. இதுபோன்ற நூற்றுக்கணக்கான போற்றிகள் கொண்ட வரிகளை சொல்லி சத்குரு கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகள் அவருடைய பக்தர்கள் நாள்தோறும் பாடி பூஜை செய்து கொண்டாடி வருகிறார்கள். சிங்கப்பூர், மலேசியா, அரபு நாடுகள் போன்ற அயல் நாடுகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் சாமிகளை தரிசித்து அருளாசி பெற்று வருகிறார்கள். ஓர் ஆன்மீக தென்றலாய் ஞான பூமியான பழனி கணக்கன்பட்டியில் சச்சிதானந்த நிலையில் தமிழ் மண்ணில் தமிழ் மரபில் ஏழை குடியில் உழைக்கும் வர்க்கத்தில் எளிமையான உடை நடையில் பாவனையில் பரஞ்சோதியாய் கணக்கன்பட்டியிலே ஜீவன் முக்தி பெற்று ஒப்பற்ற மகான் கணக்கம்பட்டி மகான் என்று சொல்றதுல ஐயாவுக்கு நிகர் ஐயாவே. சித்தர், முனி, யோகி, தேவர் அப்படின்னு சொல்லி பல்வேறு தோற்றங்களில் காட்சி தந்தாலும் இறைவனாக பக்தர்களின் மனதில் பதிந்து ஜீவசமாதியில் இருந்தபடியே அருள் வழங்கும் சர்க்குருவை வணங்கி வாழ்வில் எல்லா மேன்மையும் அடைந்து வருகிறார்கள் கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் பக்தர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த உலகமே அழிந்தாலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்பார் சுவாமிகள். ஆம், ஏனெனில் சாமிகள் சித்தர் மரபு வழியிலேயே வந்த மகா சித்தராவார். வினை தீர்க்கும் வித்தகர், சரீரத்தில் வந்த சனீஸ்வரனின் இறையம்சம் மறுப்பதிவு இவரே.
இமயமலையில் தன் உடலை கடத்தி பதினேழு சரீரங்களில் கூடுவிட்டு கூடுபாய்ந்து வந்த சித்த புருஷரே கணக்கன்பட்டி சுவாமிகளாவார். இன்னும் எல்லையில்லாத அருள்மலையை பொழிந்து கொண்டிருக்கிறார் கணக்கன்பட்டி மூட்டை சுவாமிகள். சூரியன் இல்லையேனாலும் எங்கள் பேட்டரியிலேயே வெளிச்சம் காட்டுவோம் என்று உரைத்த ஞான ஜோதியான கணக்கன்பட்டி சுவாமிகள் இன்றும் எத்தனையோ அற்புதங்களை புரிந்து கொண்டிருக்கிறார் என்பது சத்தியம். தீர்க்க முடியாத பல நோய்களை குணப்படுத்தும் மருத்துவ சித்தராக விளங்குகிறார். தீர்க்க முடியாத பாவங்களை அறுத்து புண்ணிய வழியில் வழி நடத்தும் கணக்கம்பட்டி சித்தர் அவர்களே தட்சிணாமூர்த்தியாகவும் விளங்குகிறார் சுவாமிகள். இன்றும் சாமிகள் ஜீவசமாதியில் தரப்படும் விபூதி, சந்தனம் பிணி தீர்க்கும் மருந்தாகவே கருதப்படுகிறது. சாமிகளை காண தினசரி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சென்றாலும் குறிப்பாக புனர்பூசம் நட்சத்திரம், பௌர்ணமி, அமாவாசை, குரு பூஜை இது மட்டும் இல்லாமல் அதாவது சிறப்பு பூஜைகளும் இங்கே நடத்தப்படுகிறது. இதற்காக கலந்து கொள்ள பக்தர்கள் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போன்ற நாடுகளிலெல்லாம் இருந்து இங்கே வந்து தவம் செய்து ஐயாவின் அற்புதங்களை கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே கிடைக்கும் சந்தனம் விபூதிகளை வாங்கி பெற்று அதன் பலன் அடைந்து வருகிறார்கள் என்பது நாம் கண்முன்னே பார்க்க முடிந்தது. மீண்டும் ஐயாவினுடைய வாழ்க்கை வரலாறு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இணைந்திருங்கள் கலச மீடியாவில். ஐயாவினுடைய முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் நம்ம கலச மீடியாவில் வந்து கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி வந்து இருக்கிறது. ஐயாவின் அற்புதங்களை தெரிந்து கொள்ள கலச மீடியாவை சப்ஸ்கிரைபர் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.